الله أكبر الله أكبر.
பெருமக்களே, 2020ஆம் ஆண்டு முடிந்து 21ஆம் ஆண்டில் உலகம் கால் வைத்திருக்கிறது. 2021 நேற்று இரவு 12 மணிக்கு பிறந்தது. வான வேடிக்கைகளோடு, ரேஸ்களோடு, கேலி கூத்துகளோடு, அரட்டைகளோடு, சில கிறிஸ்துவ வழிபாட்டு தலங்களில் வணக்கங்களோடு, மதுகளோடு இப்படி 2021 பிறந்திருக்கிறது. பொதுவாக இந்த புத்தாண்டு என்பது முஸ்லிம்களுக்கானதல்ல. முஸ்லிம்களில் பெரும்பாலோர் அதை கொண்டாடுவதில்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இன்னமும் கூட சிலர்கள் கொரோனாவுக்கு பிறகும் கூட நமது வாட்ஸ்அப் தளங்களில் இஸ்லாமியர்கள் விஷ் you happy new year அல்லது அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் என்று பரப்புவது வருத்தத்தை அளிக்கிறது. பெருமக்களே, நமக்கு நியூ இயர் மட்டுமல்ல, பர்த்டேவும் கிடையாது. சொல்ல போனால் நமது பிள்ளைகளுக்கு இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்னு சொல்லிக் கொடுக்க கூடாது. சொல்லிக் கொடுக்கலாம், எதற்காக? அவருடைய கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காக. அலுவலகங்களில், பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்களோ அதிகாரிகளோ கேட்கும் பொழுது சொல்வதற்காக வேண்டி இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் இந்த தேதியில் பிறந்தேன் என்ற அந்த ஞாபகம் மட்டுமே ஏற்படுத்தலாமே ஒழிய, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் தா, எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் தா, எனக்கு இதை செஞ்சு கொடு, கேக் வாங்கு, கேக்குக்கு முன்னால ஃபுல்லா அந்த கேண்டியை நட்டி வை, ஊது, கத்தி வச்சு வெட்டு, ஆனா இது எல்லாம் பெருமக்களே, நாம் நம் பிள்ளைகளை தவறான வழிகளுக்கு அழைத்து செல்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை பிறந்த நாள் கொண்டாட்டமும் அல்ல, நியூ இயர் கொண்டாட்டமும் அல்ல, இது நம்மை சார்ந்ததல்ல. பொதுவாக புத்தாண்டு எப்போது, இந்த உலகம் புத்தாண்டை எப்போது கொண்டாட ஆரம்பித்தது என்றால், பாபிலோனில் 4000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த புத்தாண்டு கொண்டாட ஆரம்பிக்கப்பட்டது. கிமு 2000-இலிருந்து பாபிலோனில் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. அதே போன்று ஏன் அவர்கள் புத்தாண்டை கொண்டாடுவார்கள் என்றால், இலையுதிர் காலம் முடிந்து பூமியில் மரங்களில் இலைகள் முளைக்கிற பொழுது அவைகளை அவர்கள் புத்தாண்டு என்று கொண்டாடுவார்கள் பாபிலோன்கள். கிட்டத்தட்ட 11 நாட்கள் புத்தாண்டாக பெரும் ஒரு மகிழ்ச்சியான ஆண்டுகள் நாட்களாக அந்த மக்கள் கொண்டாடுவார்கள். அதே போன்று ரோமர்கள் 10 மாதங்களை ஒரு ஆண்டாக கணிப்பார்கள். 10 மாதங்களை ஒரு ஆண்டாக கணிப்பார்கள். அவர்களுடைய வருடத்தினுடைய துவக்க மாதம் மார்ச்சாக இருந்தது. மார்ச்சிலிருந்து அவர்கள் புத்தாண்டை கொண்டாடுவார்கள். அதே போன்று கிறிஸ்தவர்கள் டிசம்பர் 25 இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் என்றும், ஜனவரி 1 ஆண்டினுடைய துவக்கம் என்றும் அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இவை அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உலகம் முழுக்க ஒரே நாளில் புத்தாண்டு கொண்டாடப்பட வேண்டும் என்ற அந்த கொள்கையை, அந்த கோட்பாட்டை துவங்கியவர் பிரான்சை சார்ந்த ரொசாலியன் என்பவர். இவரே உலகம் முழுக்க இந்த எல்லா கூத்துகளுக்கு, கேலிகளுக்கு, கொண்டாட்டங்களுக்கு, மது அருந்துவதற்கு, இன்னும் சொல்ல போனால் அநேகமான பாவங்களை அந்த இரவில் எல்லோரும் சேர்ந்து செய்வதற்கு இவரே காரணமாக இருந்தார். ஆகஸ்ட் 9ஆம் தேதி 1564ஆம் ஆண்டு புத்தாண்டை துவங்கி வைத்தார். ஜனவரி 1 அன்று புத்தாண்டு என்று. அதிலிருந்து உலகம் முழுக்க புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துவ மக்கள் டிசம்பர் 25 இயேசு கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாள் என்றும் நாம் சென்ற வாரத்தினுடைய பயானில் சொன்னோம். அதற்கும் அவர்களிடத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. ஒரு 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 மூட நம்பிக்கையில் கொண்டாடுகிறார்கள் இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் டிசம்பர் 25 என்று. ஜனவரி 1 உலகத்தினுடைய புத்தாண்டுக்கான பெயர் சூட்டு விழா இது அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவர்கள் கொண்டாடுகிறார்கள். பெருமக்களே, உலகம் முழுக்க பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. ஒரு நாட்டில் தக்காளி திருவிழா என்று டன் கணக்கில் தக்காளியை உடலில் வீசிக்கொண்டு ஒரு திருவிழா கொண்டாடுகிறார்கள். அதே போன்று நமது தாய் திருநாட்டில் உடல் முழுக்க நன்றாக அழகான வெள்ளை சட்டையின் மீது கரையை பூசி, முகத்தின் மீது கலரை பூசி ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்க. அதே போன்று காசையும் தெருவையும், காசை கரியாக்குகிற, தெருவை குப்பையாக்குகிற தீபாவளி கொண்டாட்டம். இப்படி நிறைய கொண்டாட்டங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மதத்தினுடைய அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் ஒவ்வொரு நாட்களை, ஒவ்வொரு ஆண்டினுடைய துவக்கத்தை அல்லது மாதத்தினுடைய துவக்கத்தை புத்தாண்டாக அல்லது அவர்களுடைய சந்தோஷமான நாளாக கொண்டாடுகிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்தமட்டில் ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் மரணமாகும் வரை எப்படி இந்த உலகில் வாழ்ந்தால் அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும், ரப்பனுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னே வாழ்ந்து காட்டி வழிகாட்டி சென்று விட்டார்கள். குழந்தை பிறந்த ஏழாவது நாளில் குழந்தைக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, நிறைய முறை பயான்ல சொல்லியிருக்கேன். 40வது நாள்ல மொட்டடிக்கிறது, 40வது நாள்ல பேர் வைக்கிறது, 40 நாளைக்கு பிறகு அல்லது 4 மாசத்துக்கு பிறகு அக்கிகா எத்தனை ஆடுன்னு கேட்கறது, இதுவெல்லாம் இஸ்லாமிய பழக்கம் அல்ல. பெருமானார் சொல்லிக் கொடுத்தார்கள், குழந்தை பிறந்த 7வது நாளில் குழந்தைக்கு மொட்டை அடியுங்கள். உலகின் அறிவுஜீவிகளின் தந்தை நம் நாயகம் சொல்கிறார்கள். அதற்கு பிறகு எந்த மருத்துவர் சொன்னாலும் அதை ஏற்பது இஸ்லாமின் அழகல்ல. அதனாலதான் நினைக்கிறேன், இப்பெல்லாம் 7வது நாள் பிள்ளைக்கு மொட்டை அடிச்சா பெருமக்களை பொதுவாக ஒன்றை விலகிக் கொள்ளுங்கள், பொதுவாக ஒன்றை விலகிக் கொள்ளுங்கள். பெருமானார் ஒரு கருத்தை இஸ்லாமிய சமூகத்திற்கு போதித்தால் அதன் மூலம் 1000 அல்ல, லட்சம் அல்ல, கோடி பலன்கள் அந்த சமூகத்திற்கு இருக்கிறது.
எனவேதான் அந்த பலன்களை இஸ்லாமிய சமூகம் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இன்னைக்கு பிறந்த குழந்தையை நம்ம கையில கொடுக்கலாம். எப்பங்க? 40 நாளுக்கு பிறகு, அல்லது 2 வாரத்துக்கு பிறகு, அல்லது 10 நாட்களுக்கு பிறகு. ஏதாவது ஒரு காரணம் சொல்றான், குழந்தைக்கு அது இருக்கு, இது இருக்கு, கால் கிராஸா இருக்கு, கண்ணு மூக்கா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஹாஸ்பிட்டல்ல இருந்து குழந்தை பெத்த தாய் பால் ஊட்டுவதற்காக வேண்டி தாயிடத்தில் குழந்தை ஒப்படைக்கப்படுகிறார் 40 நாட்களுக்கு பிறகு, அல்லது 2 வாரத்துக்கு பிறகு, அல்லது 10 நாட்களுக்கு பிறகு. ஆனால் பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் குழந்தை பிறந்த 7வது நாளில் பிள்ளைக்கு மொட்டை அடிங்க, எந்த ஆபத்தும் வந்து விடாது. சொல்வது நாயகம். இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. சூரா நஜ்முடைய ஆரம்ப வசனம் எடுத்து பாருங்கள். அவர் பொய் பேசுவதே கிடையாது. அவர் வாயிலிருந்து வந்தால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாயிலிருந்து வந்தால் அது வஹி, அது அல்லாஹ்வுடைய சொல், அது அல்லாஹ் நாயகத்தினுடைய கல்வியில் உதிப்பது. இதைத்தான் பெருமானார் பேசுவார்கள். குழந்தை பிறந்து 7வது நாள் மொட்டை அடிக்கல, 7வது நாள் பேர் கொடுக்கல, பேர் வைக்கல, 7வது நாள் ஆண் பிள்ளையா இருந்தா சுன்னத்து விடல, 7வது நாள் அக்கீகா கொடுக்கல, இஸ்லாமிய சமூகம் செய்யவில்லை. அதனால் நாம் பெத்த தாய் குழந்தைய வாங்குறதுக்கு 2 வாரம் ஆகுது, 3 வாரம் ஆகுது, 40 நாள் ஆகுது. என் தம்பி குழந்தை பிறந்து வாங்குறதுக்கு 40 நாள் ஆச்சு. நடக்கிற சம்பவம் எல்லா வீட்லையும் நடக்கிறது தானே இது. எனவே நாம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது, நாயகம் வழிகாட்டியது, ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை வலது காதுல பாங்கு சொல்லுங்க, இடது காதுல எக்காம சொல்லுங்க. இதுக்கு ஒரு பெரிய ஆலிம் சாவை மக்காலந்து இறக்கணும் அப்படிலாம் இல்லை. பாங்கு சொல்ல தெரிஞ்சா குழந்தையுடைய தாயோ தந்தையோ அல்லது தாத்தாவோ பாட்டியோ குழந்தையோட காதுல பாங்கு சொன்னா போதும். இதுக்கு அவர் வேணும் இவர் வேணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது சரியத்துல. குழந்தையுடைய தாய் தந்தை, தாயும் சொல்லலாம், தந்தையும் சொல்லலாம், தாத்தாவும் சொல்லலாம், பாட்டியும் சொல்லலாம். பாங்கு சொல்றதுக்கு அவர் தான் வேணும் இவர் தான் வேணும்னு அந்த சட்டம்லாம் ஒண்ணும் இல்லை. ஆகவே குழந்தை பிறந்தவுடன் செய்ய வேண்டியது, உலகத்தினுடைய அனைத்து நச்சு இசைகளும் குழந்தையினுடைய காதுக்குள் செல்வதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய ஏகத்துவ வசனங்கள் குழந்தையுடைய காதுக்குள் செல்ல வேண்டும். எனவேதான் நாயகம் சொன்னார்கள், குழந்தை பிறந்த உடனேயே வலது காதுல பாங்கு சொல்லுங்க, இடது காதுல இக்காம சொல்லுங்க. 7வது நாள் பிள்ளைக்கு மொட்டை அடியுங்கள், பிள்ளைக்கு பேர் வையுங்கள், ஆண் குழந்தையாக இருந்தால் சுன்னத்து விடுங்கள், ஹத்னா செய்யுங்க, எதுவும் ஆயிடாது, ஹத்னா செய்யுங்கள். உலகமே எதிர்த்தாலும் பெருமக்களே, நம் நபியின் சுன்னத்தை செய்கிறோம் என்ற அந்த உயர் நோக்கில் செய்தால் அல்லாஹ் அந்த பிள்ளையினுடைய ஆயுளை 1000 ஆண்டு நீட்டி தருவான் பெருமக்களே. அடுத்து நாயகம் சொன்னார்கள், ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடு அக்கீக்கா கொடுங்க, பெண் குழந்தையாக இருந்தால் 1 ஆடு அக்கீக்கா கொடுங்கள். இது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறை. எல்லா வாலிபர்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, எங்க ஹஸ்ரத் விடுறாங்க, எங்க விடுறாங்க, நீங்க சொன்னதெல்லாம் போய் வீட்டுல சொன்னா அப்படியே ஓரமா போய் உட்காரு, எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி புள்ளையும் கொடுக்க மாட்டாங்க, புள்ளைய பத்த தாயும் பார்க்க விட மாட்டாங்க. இப்படியே செஞ்சு செஞ்சு பெருமக்களே, யார் தடுத்தாலும் நம் தாயும் தந்தையும் ஷரியத்திற்கு மாற்றமாக இருக்கும் பொழுது அவர்களை பின்பற்ற தேவையில்லை என்பது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகள். எனவே அவங்கள்ட்ட எப்படி சொல்லி புரிய வைக்க முடியுமோ அப்படி சொல்லி புரிய வைத்து வருங்காலத்தினுடைய இந்த உலகத்தில் நம் பிள்ளைகள் நிம்மதியாக ராகத்தாக சஹாபிகளை போன்று, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு போன்று, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்று நம் பிள்ளைகள் மாற வேண்டும் என்றால் நாயகம் எப்படி துவக்க சொன்னார்களோ அப்படி துவங்க வேண்டும். எனவே பெருமக்களே, எந்த ஒரு விஷயமும் சரி, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகாக வழிகாட்டி இருக்கிறார்கள். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புத்தாண்டையும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவா ஷரியத்துல புத்தாண்டு இருக்கா இல்லையா, அதற்கு முன்னால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது அந்த குழந்தையுடைய தக்தீரை எழுதுகிறான். எப்படி இந்த குழந்தை உலகத்துல எத்தனை நாள் வாழும், எவ்வளவு சாப்பிடும், எவ்வளவு சம்பாதிக்கும், எப்ப இந்த குழந்தைக்கு காய்ச்சல் வரும், எப்ப இந்த குழந்தை வறுமையில் பாதிக்கப்படும், எப்ப இந்த குழந்தை எதை சாதிக்கும் என்று எல்லாம் எழுதி விடுகிறான். அந்த குழந்தை உலகத்திற்கு வந்து ஒவ்வொரு நாளும் தூங்கி விழிக்கிற பொழுது அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நாட்களில் ஒரு நாள் கழிகிறது. ஒவ்வொரு நாள் காலையிலையும் நம்ம காலண்டரை கிழிக்கும் பொழுது ஒரு நாள் கழிஞ்சிருச்சு. அதே போன்று 2020 முடிந்து 2021 துவங்கும் பொழுது நமக்கு அல்லாஹ் எத்தனை ஆண்டை நிர்ணயித்திருக்கிறானோ அதில் ஒரு ஆண்டு கழிந்து விட்டது. எனவே இப்படி நம்முடைய ஆயுட்காலங்கள் குறைவதை எந்த அறிவு ஜீவியும் எந்த அறிவாளியும் கொண்டாட மாட்டார்களே. இன்னும் 10 வருஷம் நான் உலகத்துல வாழ போறேன், அதுல ஒரு வருஷம் கம்மி, ஒரு வருஷம் போயிடுச்சு, இன்னும் 9 வருஷம் தான் இருக்கு, எல்லாரும் கேக் வெட்டி கொண்டாடுவோம். நம்ம பிள்ளைக்கு அல்லாஹ் இத்தனை நாட்களை இத்தனை ஆண்டுகளை கொடுத்திருக்கிறான் என்றால் அதுல ஒரு வருஷம் குறைந்து விட்டது, கழிந்து விட்டது, அதை நாம் கேக்கு வெட்டி கொண்டாடுகிறோம் என்றால் இது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. ரப்பும் ரசூலும் நமக்கு போதித்தது அறிவார்ந்த மார்க்கத்தை, அறிவு ஜீவிகளை, அறிவார்ந்த விஷயங்களை, உலகத்திற்கு சரியான தத்துவங்களை, சரியான அறிவார்ந்த விஷயங்களை போதிக்கத்தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களே ஒழிய மூட பழக்கங்களை போதிப்பதற்காக, அனாச்சாரங்களை, ஆடம்பரங்களை, வீண் விரயங்களை செய்வதற்காக வேண்டி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவில்லை. எனவே நாம் இவைகளிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும்.
இது வரைக்கும் நான் கொண்டாடினேன் என்றால் கொண்டாடுகிறேன் பிறந்த நாளையோ அல்லது நியூ இயரையோ அல்லது தீபாவளியோ எதற்காக வேண்டியோ என் பிள்ளைக்கு இதை வாங்கி கொடுத்தேன் என்றால் இப்போதே தௌபா செய்வோம், மவுத் வரை இதற்கு பிறகு நான் செய்ய மாட்டேன் என்று. பெருமக்களே, இஸ்லாமிய புத்தாண்டு ஹிஜ்ரத்து, ஹிஜ்ரத்தினுடைய பெரிய புரட்சியிலிருந்து தான் இஸ்லாம் வளர்ந்தது. எனவே இஸ்லாமியர்கள், நமது அறிவுஜீவிகள், நமது முன்னோர்கள், நமது முஹத்தீஸ்கள் இஸ்லாமிய புத்தாண்டாக ஹிஜ்ரத்தை வைத்திருக்கும் பொழுது அதை இவ்வளவு செலிப்ரேட் பண்ற மாதிரி யாரும் தெரியல. ஹிஜ்ரத்து பிறக்கும் பொழுது 1440 முடிஞ்சு 41, அது 41 முடிஞ்சு 42, அது 42 முடிஞ்சு 43, அதை நமக்குள் பகிர்ந்து கொள்வது போன்று தெரியவில்லை. ஆனால் டிசம்பர் 31 12 மணி ஆயிடுச்சுன்னா சில முஸ்லிம்கள், அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் அல்ல, சிலர்கள் செய்கிற தவறு, அது குறிப்பாக சில முஸ்லிம்கள் செய்கிற தவறு நம்ம எல்லோரையும் அதை குறை சொல்ல வைக்கிறது. பொதுவாக நான் அடிக்கடி சொல்ற விஷயம்தான், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய ஆடை, நம்முடைய கல்வி, நம்முடைய இல்ல நிகழ்வுகள், நம்முடைய துக்க நிகழ்வுகள், இவை அனைத்தும் மிக அழகாக நமக்கு நாயகத்தால் போதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இல்லத்தில் ஒருவர் மரணித்து விட்டால் மனைவியை தவிர மற்றவர்கள் எத்தனை நாள் அழ வேண்டும்? மாணவி சொல்லியிருக்கிறார்கள். மனைவி மட்டுமே 4 மாசம் 10 நாள் துக்கம் அனுஷ்டிக்கணும். மனைவியை தவிர மற்ற எல்லோருமே 3 நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. அதே போன்று உங்களுடைய இல்ல திருமணங்கள் எப்படி இருக்க வேண்டும்? மதினாவினுடைய செல்வந்தர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க நபி கிட்ட. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா யாரும் நடைமுறை மட்டும் படுத்துறது இல்லை. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு நாள் ஃபஜ்ருடைய வேளையில் மதினாவினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. நபி கேக்குறாங்க, என்னத்தா உங்க ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படி அழகா இருக்கு, கொஞ்சம் சாயம் பூசின மாதிரி இருக்கு, என்னன்னு கேட்ட உடனே நேற்று இரவு யா ரசூலுல்லாஹ் எனக்கு நிக்காஹ் நடந்தது. உலகத்தினுடைய VIP மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை பெறுவது எவ்வளவு பரக்கத்துங்க, எவ்வளவு பெரிய பரக்கத்து. அந்த விஐபியை கூப்பிடாமல் நிக்கா நடந்திருக்கிறது. சரி, நிக்கா நடந்துருச்சுன்னு சொன்ன உடனே என்கிட்ட வந்து எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது நிக்கா செஞ்சு, எனக்கு தெரியாம நிக்கா செஞ்சுட்டாங்கன்னா அல்லது என்ன கூப்பிடாம நிக்கா செஞ்சுட்டாங்கன்னா நான் எப்படி நிற்பேன்? அடுத்து வாழ்க்கையில அவரை பார்க்கும் போதெல்லாம் சலாமே சொல்லிட மாட்டேன். அப்படிதானே மனிதனுடைய இயல்பு இல்ல. உடனே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா நிக்கா முடிந்து விட்டால் ஒரு ஆட்டையாவது அறுத்து வலிமா கொடுத்துருங்க. பெருமக்களே, இதுதான் இந்த அளவுக்கு எளிமையாக நிக்காஹ்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது மாநபியினுடைய அறிவுரை. ஆனால் இன்று நிக்காஹுக்கு போயிட்டா அல்லாஹு அக்பர், நம்ம தேவையில்லாம செலவு செய்யறோம் பாத்தீங்களா? ஸ்டேஜுக்கு, மாலைக்கு, ட்ரெஸ்ஸுக்கு, மணப்பெண் மணமகனுடைய ட்ரெஸ்ஸுக்கு, சாப்பாட்டுக்கு, இதுல ஒரு நிக்கா முடிச்சிடலாம் போல ஒரு ஏழையுடைய நிக்காகவே.
நமது சமூகத்தில் எத்தனையோ எத்தனையோ குமர்கள் கரை சேராமல் இருக்கிறது. நேற்று முந்தா நாள் காமக்கோடி நகர்ல ஒருத்தர் வஃபாத்து, ரொம்ப ஏழ்மையானவர், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்கள். மனைவி சம்பாதித்து கணவனை பார்த்துக் கொள்ள வேண்டும், அந்த அளவுக்கு தான் அவருடைய குடும்பத்தினுடைய நிலை இருக்கிறது. இப்படியும் இப்படியும் மனிதர்கள் நம் கண் முன் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது எந்த தைரியத்தில் நாம் இவ்வளவு காசை வீணாக்குகிறோம் என்று தெரியவில்லை. சென்ற வாரத்துக்கு ஒரு நிக்கா போயிருந்தோம், நிக்கால பாட்டு கச்சேரி, இஸ்லாமிய நிக்கால. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டுமா இல்லையா? யாரையும் குறை சொல்வதற்காக வேண்டிய அல்ல ஜும்மா தினம். பெருமக்களை, நம்முடைய தவறுகளை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய சொல்லப்படுகிறது. யாரும் வேணும்னு பாவம் செய்யறதில்லை. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாகத்தான் அந்த கனியை சாப்பிட்டு உலகத்திற்கு வந்தார்கள். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை, அவர்கள் முதல் தொட்டு நம் வரை, ஏன் கியாமத் வரை வருகிற எல்லா மக்களுக்கும் ஆசை என்னவென்றால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும், நைட்டு முழுக்க தொழுகணும், பகல் முழுக்க நோன்பு வைக்கணும், என்கிட்ட இல்லாத சக்காத்தா என்கிட்ட இருக்கிறத வாரி வாரி கொடுக்கணும், இல்லாத மக்களுக்கு கொடுக்கணும் என்ற அந்த மனோபோங்கில் தான் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் ஆசையோடு ஆர்வத்தோடு பாவம் செய்வதில்லை. ஷைத்தானுடைய தூண்டுதல், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், மனோ இச்சையின் தூண்டுதலின் காரணமாகவே நாம் பாவம் செய்கிறோம். அந்த பாவங்களை சரி செய்வதற்காக வேண்டித்தான் இத்தகைய ஜும்மா மேடைகள். பெருமக்களே, யாரையும் குறை சொல்வதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நம்முடைய நிக்காக கூட, குறிப்பாக நம்முடைய நிக்காகல மாற்று மத சகோதரர்கள் வருகிறார்கள். அவங்களுக்கு நிக்கா எப்படி செய்யணும்னு காமிக்கிறோமோ இல்லையா? நம்ம நிக்கா எப்படி நடத்தணும்னு காமிக்கிறோமா இல்லையா? பெருமானாருடைய நிக்காஹுடைய வழிமுறை என்ன காமிக்க வேண்டும், காட்ட வேண்டுமா இல்லையா? ஆனால் அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள், ஓ முஸ்லிம்கள் இப்படிதான் நிக்கா செய்வாங்க போல, பாட்டு கச்சேரியோட, ஆனந்தத்தோட, ஆட்டத்தோட, வீண் விரயத்தோட, கேமராவோட, கேமராக்கு வீடியோக்கு எடுக்கிற செலவு இருக்கு பாத்தீங்களா? யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம் பெருமக்களே. அந்த செலவு மட்டும் குறைத்துக் கொண்டால் 25,000, 30,000, 55,000, போன வாரத்துல ஒரு நிக்கால 75,000 ரூபாய்க்கு கேமரா எடுத்துருக்காங்க. நம்ம ஊர்ல இன்னொரு ஏரியால 75,000 ரூபாய்க்கு கேமரா. 3 பவுன் நகை வாங்கிடலாமா? ஒரு 3 பவுன் அல்லது 1 பவுன் நகை வாங்கி ஒரு ஏழை குமருக்கு கொடுத்துட்டு, அந்த பிள்ளையுடைய துவாவை வாங்கி நம்ம பிள்ளைகளுடைய நிக்காஹ் முடித்தால் இவர்கள் வாழ்க்கையில் வாழையடி வாழையாக பரக்கத் பெறுவார்களா இல்லையா? நிக்காஹ் என்பது வாழ்க்கையினுடைய துவக்கம். அந்த வாழ்க்கையினுடைய துவக்கத்தையே நாம் அல்லாஹ்வையும் ரசூலையும் வெளியே தள்ளிவிட்டு வீண் விரயத்தை, ஆடம்பரத்தை, அனாச்சாரங்களை, கேலி கூத்தை, ஆண் பெண் கலக்குதலை எல்லாம் உள்ள கொண்டு வந்து நிக்காஹ் செஞ்சா அந்த நிக்காஹ்வில் எப்படி சையதுனா ஜிப்ராஹீல் துவா செய்வார்கள்?
அந்த நிக்காஹ்வில் அந்த மணமக்களுக்கு எப்படி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் கிடைக்கும்? பெருமக்களே, ஷரீஆ நமக்கு மிக தெளிவாக வழிகாட்டுகிறது. நிக்காஹ்வாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பாக இருந்தாலும் சரி, மரணமாக இருந்தாலும் சரி, பெயர் சூட்டு விழாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய வழிமுறையில் செய்தால் இஸ்லாமிய சமூகத்திற்கு ஆயிரம் ஆயிரம் பண்புகள் இருக்கிறது, நன்மைகள் இருக்கிறது. பெருமானார் மதீனாக்கு வந்தாங்க. மதீனத்து முஸ்லிம்கள் ரெண்டு தினத்தை பெருநாளாக கொண்டாடினார்கள். நபி கேட்டாங்க, என்னப்பா ரெண்டு தினத்தை கொண்டாடுறீங்கன்னு சொல்லி. அப்ப அந்த மக்கள் சொன்னாங்களா, மதீனத்து மக்கள், இது வந்து நாங்க ஐயாமுல் ஜாஹிலியாவில அறியாம காலத்துல நாங்க இந்த தினத்தை பெருநாளா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொல்ல, நாயகம் சொன்னார்கள், முஸ்லிம்களுக்கு பெருநாள் என்றால் ரம்ஜானும் பக்ரீதும் தான், நோன்பு பெருநாளும் ஹஜ் பெருநாளும் தான். அதை தவிர்த்து வேற எந்த நாட்களையும் முஸ்லிம்கள் கொண்டாடக்கூடாது. அமலாக இருந்தாலும் சரி, பெருநாளாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்கள் மற்றவர்களை பின்பற்றிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஆஷுராவுடைய நோன்பை மதீனாவில் வாழ்கிற யூதர்கள் பிறை 10 நோற்றார்கள். எனவேதான் அந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்று நாயகம் பிறை 9, 10 அல்லது 10, 11 நீங்கள் நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டினார்கள். அல்லாஹ் கலாமிலே சொல்லுவான், வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர, வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர் என்பதை அல்லாஹ் பயன்படுத்துவான். முஸ்லிம்கள் நல்ல மனிதர்கள். அந்த ஆயத்து வந்து அல்லாஹ்வுடைய இறை அடியார்கள் யாருன்னு பேசிக்கிட்டே வரும். அதுல அல்லாஹ் சொல்றான், வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், அவர்கள் மாற்று மதத்தவருடைய பண்டிகைகளை கொண்டாட மாட்டார்கள். இப்படியே வசனம் இருக்கு. அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கலாம் ஷரீஃப்ல 2வது அத்தியாயத்தினுடைய 104வது வசனம் இது. கொஞ்சம் அப்படியே ஆழமா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, லா தகூலு, நீங்கள் சொல்ல வேண்டாம், நீங்கள் சொல்ல வேண்டாம், ராயினா, ராயினான்னு சொல்லாதீங்க, ராயினான்னு சொல்லாதீங்க. வகூலு, நீங்கள் சொல்லுங்கள், உந்துர்னா, உந்துர்னான்னு சொல்லுங்க. அதாவது ராயினா உந்துர்னா ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். கவனியுங்கள், கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் செவிமடுங்கள் என்பதாக பொருள். அல்லாஹ் சொல்றான், ராயினா நீங்க சொல்லாதீங்க, உந்துர்னான்னு சொல்லுங்க. இதனுடைய முஃபஸ்ஸிர்கள் சொல்லுவார்கள், ஏன் அல்லாஹ் ராயினான்னு சொல்ல வேணாம்னு சொன்னா, யூதர்கள் ராயினா இங்கு கவனியுங்களேன், இங்க பாருங்க என்று நபியை அழைக்கிறார்கள். எனவே முஸ்லிம்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, லா தகூலு, நீங்கள் சொல்ல வேண்டாம், ராயினா, யூதர்கள் சொல்லுகிற ராயினான்னு சொல்லாதீங்க, நபியே உந்துர்னா, நீங்கள் கவனியுங்கள் என்பதாக சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 104வது வசனம் இது. அல்லாஹ்வுடைய கட்டளை, வார்த்தையில் கூட யூதர்களையோ கிறிஸ்தவர்களையோ முஸ்லிம்கள் பின்பற்றி விடக் கூடாது என்பது.
முஃபஸ்ஸிர்கள் சொல்லுவார்கள், ராயினா என்ற அந்த சொல், ராயினா என்ற அந்த சொல் சுரியானி பாஷையில், அப்ராணி பாஷையில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை திட்டுவதற்காக பயன்படுத்துகிற வார்த்தை. எனவே யூதர்கள் நாயகத்தை நவுதுபில்லா திட்ட வேண்டும் என்று இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். முஸ்லிம்களே, நீங்கள் ராயினான்னு சொல்லாதீங்க, உந்துர் நான் நபியை பார்த்து சொல்லுங்க, நபியே நீங்கள் கவனிங்க என்பதாக சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனம் இறக்கினான். நாயகம் சொல்லுவார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். ஹதீஸ்க்கு எல்லாத்துக்கும் அர்த்தம் தெரியும்ல, விளக்கம் சொல்ல வேணாம். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு சமூகத்தை பின்பற்றுகிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர். நியூ இயர்களை யார் பின்பற்றுகிறார்களோ, தீபாவளியை யார் கொண்டாடுகிறார்களோ அவர்கள் அவரை சார்ந்தவர் என்பதாக எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பெருமானாருடைய நல்ல நடைமுறைகளில் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், இந்த இடத்துல ஒரு இடத்து பேரை சொல்லி, புவானான ஒரு இடம், இந்த இடத்துல நான் நேர்ச்சை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆடு கொடுக்கறேன்னு சொல்லி நேர்ச்சை வச்சுக்கிட்டேன், நான் அந்த இடத்துல போய் ஆடு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே நபி கேட்டாங்க பதிலுக்கு, அந்த இடத்துல குஃபார்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் வணங்குகிற சிலை இருக்கா? அந்த சஹாபி சொன்னார், யார் சொல்லலாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அந்த இடத்துல நேர்ச்சைக்காக வேண்டி நேர்ந்து கொண்டு ஆடுகளை பலியிடுவார்களா? யார் சொல்லலாம் அப்படிலாம் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. நான் அந்த இடத்துக்கு கடந்து வந்தேன், எனக்கு ஒரு தேவை ஏற்பட்டுச்சு, அப்புறம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பெருமானாரத்தில் சொன்ன பொழுது நாயகம் சொன்னார்கள், அப்படி என்றால் நீங்கள் உங்கள் நேர்ச்சையை நிறைவேற்றலாம். யூதர்களுடைய சிலைகளுக்கு பக்கத்திலும் கூட, யூதர்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுகிற இடத்திலும் கூட உங்களுடைய நேர்ச்சைகளை நிறைவேற்றி விடாதீர்கள். நமக்கு தொழக்கூடாத நேரம் இருக்கு பாத்தீங்களா? தொழக்கூடாத நேரம் அசரும் ஃபஜரும். ஃபஜர் சூரியன் உதய, ஃபஜருக்கு பின்னால் ஃபஜர் சூரியன் உதயமாகும் பொழுது, சூரியன் மறையும் பொழுது தொழக்கூடாது. பெருமானார் சொல்லுவார்கள், அந்த நேரத்தில் சூரியனை வணங்குகிற மக்கள் வணங்குகிறார்கள், சூரியனை வணங்குகிறார்கள், எனவே நீங்கள் அப்போது தொழுவாதீர்கள் என்பதாக எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சூரியன் உதயமாகிற நேரத்திலும் சூரியன் மறைகிற நேரத்திலும் தொழுவது கூடாது என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கிறார்கள். நம்முடைய வார்த்தையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வணக்கமாக இருந்தாலும் சரி, இபாதத்தாக இருந்தாலும் சரி, தான தர்மமாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக, உம்ராவாக, குர்பானியாக, நேர்ச்சியாக இருந்தாலும் சரி, நாம் யாரையும் பின்பற்றிவிடக் கூடாது. நம்முடைய இரண்டு பெருநாட்கள் மட்டுமே நமக்கு பெருநாட்கள். நியூ இயரோ தீபாவளியோ பர்த்டேவோ நமக்கு சந்தோஷமான பெருநாளான நாட்கள் அல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிபூர்ணமாக பின்பற்றுகிற, இந்த மார்க்கத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கிற உயர்ந்த முஸ்லிம்கள் அல்லாஹ் நம்மை சேர்த்து விடுவான்.